தமிழகத்திற்குள்ள நவோதயா பள்ளியை விட மாட்டேங்கிறாங்க. நவோதயா பள்ளி சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்தியால நவோதயா பள்ளிகள் இல்லாத ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். ஐயா, அந்த நவோதயா பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்குன்னா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அதே கல்வித்தரத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம். ஐயா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல தொண்ணூத்தி ஆறு நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல தொண்ணூத்தி ஆறு, கர்நாடகாவில முப்பத்தி ஒன்று, குஜராத்ல முப்பத்தி நான்கு, ஹரியானாவில இருபத்தி ஒன்று, கேரளால பதினான்கு, தமிழ்நாட்டுல பூஜ்ஜியம். உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ அதே கல்வியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடத்துல ஏழை எளியோருக்கு, விவசாய பெருமக்களுக்கு, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். மிச்சவங்களுக்கு எல்லாம், மிச்சம் குழந்தைங்க அங்க போக முடியாதுங்க ஐயா. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு இன்னைக்கு மோடி ஐயா நவோதயா பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்திற்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பணம் எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அதனாலதான் ஐஐடி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போட்டி தேர்வுகள், பரீட்சைகள் நவோதயா பள்ளி தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வச்சோம், உங்களுக்கு நவோதயா அப்படிங்கிற பேர்ல பிரச்சனை இருந்ததுன்னா காமராஜர் பள்ளின்னு பேரை மாத்தி நாங்க கொண்டு வரோம். இரண்டு வருஷம் ஆச்சு, முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றோம், உங்களுக்கு நவோதயா பள்ளி மேல பிரச்சனை. அது ஆரம்பிச்சது காங்கிரஸ். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு போயிருவான். அதை சரியா நடத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறது நம்ம வேலை தான். ஜிஎஸ்டில இருந்து ஒன்னொன்னு நம்ம வேலை தான். அதை செப்பனிட்டு சிறப்பான பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். சோ நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், அரசு பள்ளி கூரையில தண்ணி ஒழுகும், அரசு பள்ளி உடைச்சாச்சு, அரச மரத்து கீழ இருப்பாங்க. அப்ப எப்படிங்க ஐயா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு தரமான கல்வியை எப்படி கொடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க.